ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். ஆவணி மாத பலன்கள் பார்க்குறோம். அந்த ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையான ஆவணி மாத பலன்கள். அந்த ஆவணி மாத கிரகநிலை பார்த்திங்கன்னா அந்த ஆவணி பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி அடைகின்றார். ஆவணி பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவானும் கன்னி ராசிக்கு பயிற்சி அடைகின்றார். ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் பகவான் சிம்ம ராசி பயிற்சி அடைந்தார். இப்படி சிறப்பான ஒரு பயிற்சியோடு இந்த மாதம் ஆரம்பி இந்த இந்த ஆவணி மாதம் இந்த ஆவணி மாதம் இந்த ரிஷபராசி அன்புடைய ஒரு பொது பலனை பார்ப்போம். நம்ம இந்த ரிஷபராசி இருக்கக்கூடிய பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்துடைய இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிடத்துடைய ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம் வரையான ரிஷபராசி அன்பர்களுக்கான ஒரு பலன். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னாவே உங்களுடைய ஜென்ம ராசியில் வந்து குருவும் செவ்வாய் அமர்ந்திருக்காங்க. உங்களுக்கு இந்த ஜென்ம ராசி குருவும் செவ்வாய் அமர்ந்திருக்கிறதால சுக்கிரன் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக அமையவில்லை. அதனால் பார்த்தா வரவை விட உங்களுக்கு செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது. பத்து ரூபா நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா செலவு வைக்கக்கூடிய வரவை விட செலவு அதிகமாகக்கூடிய ஒரு நிலை இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய வரவுகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் எண்ணி எண்ணி செலவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக அது அமைய போகுது. அதே சமயத்தில் எந்த செலவுக்கு தேவை தேவையில்லை ஒன்று இடம் பிரித்து பார்த்த செலவு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காலங்களாக அமையப்போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய செலவுகள் எல்லாமே சுப செலவாக இருக்கின்ற பட்சத்தில் மனசுக்கு ஒரு திருப்தியும் அமைதியும் ஒரு சந்தோஷமும் ஏற்படும். திருமணம், காது குத்தல், மஞ்சள் நீர், அது மாதிரி ஒரு நிச்சயதார்த்தம், பல சுப செலவுகளாக இருக்கின்ற பட்சம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு மனநிறைவாக இருக்கக்கூடிய செலவாக பெரும்பாலும் அமைப்படும் உங்களுக்கு. ரிஷபராசி வந்து செவ்வாயும் அர்த்தாஷ்டக ராசியில் வந்து சூரிய பகவான் சந்திப்பதால் உடலில் கொஞ்சம் உஷ்ணம் சம்பந்தமான நோய்களும் வருவதற்கான வாய்ப்புனால கொஞ்சம் உடல்நிலையை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தேவையில்ல வெளி உணவுகளை எடுப்பதோ அதிகமாக வந்து பயணத்தை மேற்கொள்வதை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது உங்களுக்கு. லாபசந்த ராகு பகவான் கொஞ்சம் இருக்கிறதால கொஞ்சம் உதவி செய்கிறார் உங்களுக்கு. அதே சமயத்தில் அந்த ராகு பகவான் உதவி செய்ததால் உங்களுடைய நண்பர்கள் உறவுகள்லாம் கொஞ்சம் நெருக்கடி சமயத்தை கொஞ்சம் உதவி செய்யக்கூடிய நிலையில் இருக்குது. ராகு பகவானால் கொஞ்சம் கஷ்டம் பார்த்து உங்களுடைய உறவினர்கள் உங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ண போகிறாங்க, உங்கள் நண்பர்கள் உதவி பண்ணக்கூடிய நிலை இருக்கின்றதால எந்த ஒரு விஷயத்தையும் சுப செலவுகள் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் சமாளித்து முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. உங்களுக்கு திருமண முயற்சியெல்லாம் கொஞ்சம் எடுக்கிறவங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதனால் சிறு சிறு தடங்கள் பிரச்சனை வரும் தான். அதனால் வந்து அது முழு நிரந்தர தடை இருக்காது. அதெல்லாம் சரி செய்து கொண்டு அடுத்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு காலகட்டம் தான் உங்களுக்கு. அதனால் திருமண தடை இல்லாமல் திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு இந்த மோட்சக்காரன கேது பகவான் இருக்கிறதால உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் காசி, ராமேஸ்வரம் சில பூரி புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் வரக்கூடிய வாய்ப்பெலாம் கிடைக்கும். அப்படி வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக்கோ, போயிட்டு வாங்க. நீங்கள் இந்த ஆவணி பத்தாம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த வாக்குஸ்தாந்தி செவ்வாய் மாறுவதால் மற்றவங்ககிட்ட தயவுசெய்து வாக்குவாதம் செய்வதையோ கோபப்படுவதையோ முன்கோபப்படுவதையோ நீங்கள் குறைத்து கொள்ளுங்கள். பிடிவாதம் குடிவாதம் எல்லாத்தையும் குறைச்சிடுங்க. ஒன்றுமே சூடு சொன்ன இல்லாமல் இருக்க வேண்டியது தான். அப்படி இருந்தால்தான் தேவையற்ற குடும்ப பிரச்சனைகள், உறவு சம்பந்த பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் குறையும், இல்லை வராமல் இருக்கும். அதனால் வந்த வாக்குவாதமும் பிடிவாதமும் முன்கோபமும் எடுத்துஞ்சு பேசுறது எந்த விஷயம் தயவு செய்து இந்த மாதம் வச்சுக்காதீங்க. குறி குறிப்பாக வந்து ஆவணி பத்துக்கு பிறகு மிக மிக ஜாக்கிரதையாக இருக்குது உங்களுக்கு சிறப்பு. அதனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு அமைதியாக இருக்கணுமோ அமைதியாக இருப்பதே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக அமையிறதுக்கான ஒரு வாய்ப்பு பிரகாசம் உங்களுக்கு. அப்புறம் அந்த உத்தியோகஸ்தானமாகிய உத்தியோகம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து அவரது ஆட்சி வீட்டான கும்பத்திலேயே வக்ர வக்ரகில வந்து சஞ்சரிப்பதால் வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் பணிச்சுமையெல்லாம் இருக்க தான் செய்யும், பொறுப்பு அதிகரிக்க தான் செய்யும். எல்லாத்தையும் நீங்கள் சமாளிக்க வேண்டிய காலகட்டமாக தான் உங்களுக்கு அமையப்போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் அதை கவலைப்பட்டு ஒன்றும் கிடையாது. உங்களுடைய திறமைகளை உங்கள் உழைப்பை நீங்கள் போடக்கூடிய ஒரு நேரம் வந்துக்குது. உங்கள் திறமைக்காக உழைப்பை நீங்கள் போடுங்க. அதனால் ஒரு எந்த விதமான உங்களுக்கு கஷ்டமும் கிடையாது. நல்லா அது வருகின்ற காலங்களில் உங்களுக்கு ஒரு ஒரு பதவி உயர்வும் ஊதிய உயர்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுக்கு உங்களுடைய புதிய வேலைக்கு முயற்சி பண்ணுற நண்பர்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் பிரகாசமாகிறதுனால யார் யாரும் அப்ளிகேஷன் போடணும் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ போடுங்க. எஸ்எஸ்சி கால்ஃபர் பண்ணிருக்காங்க, யார் யாருக்கு எஜுகே குவாலிஃபிகேஷன் உண்டோ போடுங்க. பதினெட்டு லாஸ்ட் டேட்டு. அதனால் வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் போடுவதற்கோ வேலையை போய் ஜ சேருவதற்கோ இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கான ஒரு பிரகாசமான வாய்ப்பு தான். அதெல்லாம் பயன்படுத்தி கொண்டீங்களா உங்களுடைய எதிர்காலத்து நல்ல ஒரு வேலையில் போய் சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு மிக மிக அற்புதமாகுது. உங்களுக்கு மனதுக்கு நிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்ல பிரகாசமாக இருக்கப்போது, பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக தான் வெளிநாட்டு இருக்கிற அன்பர்களுக்கு இருக்குது. அதனால் வெளிநாடு போக முயற்சி பண்ணாலும் முயற்சி பண்ணுங்கள். போயிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. போனால் நல்ல ஒரு வேலையில் நல்ல ஒரு சம்பளத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது உங்களுக்கு. இந்த தொழில் வியாபாரம் அன்புக்கு பார்த்தா பொதுவாக உங்களுக்கு வந்து இந்த லாபமும் விற்பனையும் படிப்படியாக அதிக காலகட்டம் தான் உங்களுக்கு.
நல்ல ஒரு விற்பனை படிப்படியாக அதிகரித்து லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக அந்த மாதம் உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. அதனால் தைரியமாக உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் கொண்டுட்டு போங்க, நல்லா லாபம் கிடைக்க போகுது உங்களுக்கு. அதே சமயம் இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கலாம், இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர்லாம் உங்களுடைய ஷேர் கொஞ்சம் கொஞ்சம் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த மாதம் அமையுது. அது எப்படி மூலிகை செய்யணுமோ அதை பார்த்து பார்த்து மூலிகை செய்யணும் படிச்சுட்டு ஒரு நல்ல ஒரு உயர்வை அடையக்கூடிய நிலையில் இருக்குது உங்களுக்கு. வெளியூர் சம்மந்தமாக பயணங்களை, தொழில் சம்மந்தமாக வெளியூர் பயணங்கள் போகிறது, வியாபாரம் வியாபார சம்மந்தமாக அலைச்சல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அந்த அலைச்சலில் நீங்கள் சந்திக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. சில பேருக்கு போட்டிகளும் கடுமையாக இருக்கும். இந்த போட்டிகளை சந்திக்கக்கூடிய நிலையில் இருங்க. அதனால் சில பொருட்களை போட்டியின் காரணமாக கொஞ்சம் விலை குறை, லாபம் குறைத்து விற்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்படும் உங்களுக்கு. அது காலப்போக்கில் சரியாக போய்டும் உங்களுக்கு. அதனால் சில போட்டிகளையும் சமாளிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. உடலுக்கும் கொஞ்சம் அலைச்சல் வந்தால் போட்டிகளாக இருந்தாலும் உடலுக்கும் கொஞ்சம் ஓய்வு கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் உண்டு. ஆனால் அதுக்கான ஓய்வு கொடுங்க நீங்கள். இந்த ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியெல்லாம் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். அதனால் வந்து வர வேண்டிய பாக்கி தாமதம் இருக்கும். அதனால் சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுகின்ற காரணத்தால் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமும் கவலையும் ஏற்படக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போது வந்து சக கூட்டாளிகளும் சில டைமில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம இருப்பாங்க, பார்த்துங்க. ஏதாவது பொருட்களை நீங்கள் வந்து ஏற்றுமதி செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பாதி பணத்தை வாங்கி இந்த பொருட்களை நீங்கள் ஏற்றுமதி செய்கின்ற பட்சத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு அலைச்சலும் குறையும், வர வேண்டிய பணத்தில் கொஞ்சம் பணம் உங்களுக்கு கிடைச்சனால கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது ஏற்றுமதி இறக்குமதி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு. அந்த மாணவ மாணவர்கள் பார்த்தா பொதுவாக இந்த ஆவணி பதினைந்தாம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா வித்யாக்காரனாகிய புதன் பகவான் வந்து அனுகூலமாக மாறுறார் உங்களுக்கு. அதனால் மாதத்தில் அந்த முதல் இரண்டு வாரங்களில் படிப்பில் கவனமாக இருந்தாலே போதும். படிப்பில் கவனமாக இருந்தால் நல்ல ஒரு நிலையை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய ஒரு தேர்வுகள் வருது, வேலைவாய்ப்புக்கான தேர்வு வருது, இது எக்ஸாம் வரலாம், செமஸ்டர் வரலாம், நிறைய விஷயங்கள் நடக்குது உங்களுக்கு இப்போ க கல்வி சம்மந்தமாக. அதனால் கொஞ்சம் உட்காந்து படிங்க. நல்ல ஒரு தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு இருந்தால் வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடியது, இன்டர்வியூ அட்டன் பண்ண வேலை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் பிரகாசமாக உங்களுக்கு. இந்த ஜென்மராசி குருவும் செவ்வாய் சேர்ந்திருப்பதால் கொஞ்சம் உடல் நலத்துக்கு தரம் குறைவான உணவுகள்லாம் கொஞ்சம் சாப்பிட தவிர்ச்சிடுங்க. நீண்ட நேரம் படிக்கிறதையோ வெளியில் ட்ராவல் பண்ணுறதையோ சுற்றுறதெல்லாம் தயவு செய்து விட்டுடுங்க உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்குன்னு படித்து நல்ல ஒரு கல்வியில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய ஹாஸ்டலில் இருக்க மாணவர்கள், படிக்கிற மாணவர்கள் வந்து சக மாணவர்கிட்ட வந்து கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணுறது, சண்டை போடுறது தயவு செய்து வேண்டாம், விட்டு கொடுத்துட்டு வந்துகிட்டே இருங்க. அதனால் வந்து கெடுதும் கிடையாது, அனுசரித்து போங்க. யார்டையும் பிரச்சனை ஏற்படுத்தி கொள்ளாமல் உங்களுடைய கல்வி சம்பந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் ஆர்வம் இருக்குன்னு பற்றி கவனம் செலுத்தும் பற்றி நல்ல ஒரு கல்வியில் ஒரு முன்னேற்றம். இன்ட்ரிக்கு தயார் பண்ணணும். கண்டிப்பாக இன்ட்ரி வின் பண்ணி வேலைக்கு போகலாம். தேர்வுக்கு போட்டித் தேர்வுக்கு தயாராகிறவங்க வந்து போட்டியில் வெற்றி பெற்று அடுத்த கட்டத்தை நோக்கி போகலாம். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நல்ல ஒரு மார்க்கு தேர்வு தேர்ச்சியெல்லாம் ஒரு நல்ல ஒரு பிரகாசமான வாய்ப்பு இது மாணவர்களுக்கு கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
விவசாயம் பார்த்தா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பூமிக்கார செவ்வாய் வந்து கொஞ்சம் சாதகமாக இல்லை. அதனால் கொஞ்சம் அவர் வந்து இந்த செவ்வாயும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறதால கொஞ்சம் வயல் பணிலாம் கொஞ்சம் கடுமை தான் இருக்குது உங்களுக்கு. சில பேருக்கு கொஞ்சம் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படலாம், உரத்தட்டுப்பாடு ஏற்படலாம், பூச்சிகளால் சில விவசாயம் பாதிக்கப்படலாம். ஆனால் நீங்கள் சந்திக்கக்கூடிய நிலையில் தான் இருக்கீங்க. கொஞ்சம் எந்தெந்த பயிர் காலைக்கு ப எந்த பயிர் செய்யலாம்னு கொஞ்சம் யோசித்து நீங்கள் அந்த பயிரை செய்யுங்க. நீங்கள் கேது நிலை வந்து கொஞ்சம் பழைய கடன்களாக சில பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யும். அதனால் அந்த பிரச்சனைகளையும் உங்களால் கவனத்தில் கொண்டு உங்களுடைய விவசாய பணிகளை கொஞ்சம் பார்த்துங்க. உங்களுடைய கால்நடைகளான சில விரயங்கள் ஏற்படலாம், கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். பொதுவாக இந்த பெண்மணிகள் பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக உங்களுக்கு இருக்கார் உங்களுக்கு. அதனால் குடும்பத்தில் சிறு சிறு நன்மைகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய காலகட்டமாக தான் அந்த மாதம் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு குடும்ப நிர்வாகத்திலே கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் சச்சரவுகள்லாம் வரலாம். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் தான் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து எடுத்து செல்ல வேண்டும். நெருங்கிய உறவினர்கள்லாம் நண்பர்கள்லாம் சில வாக்குவாதங்கள் ஏற்படுவாங்க. அதனால் கொஞ்சம் வாக்குவாதத்தை குறைத்து அமைதியாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. தயவுசெய்து வாக்குவாதம் உறவினர்கிட்ட நண்பர்கிட்ட யார்கிட்டையும் செய்யாதீங்க. அக்கம் பக்கத்து வீட்டில் கூட கொஞ்சம் அனுசரித்து அமைதியாக செல்வது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு அதே சமயத்தில் இந்த திருமண முயற்சியெலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த திருமண முயற்சி கொஞ்சம் தடைபடுவதால் கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் போது அந்த தடைப்பட்டாலும் அதுக்கப்புறம் ஒரு நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு பிரகாசம் ஆகுது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் தடை தாமதம் இருந்தாலும் அதெல்லாம் வருகின்ற காலங்களில் கண்டிப்பாக சரியாக போகுது உங்களுக்கு. பாகிஸ்தான் குரு பகவானுடைய இருக்கிற அதில் அவருடைய சுபபாரம் ஏற்படுவதால் சில நெருக்கடியான சமயங்களில் உங்களுக்கு எளிதில் உதவி கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அமையுது. எந்த இடத்துல உங்களுக்கு உதவி தேவையோ அந்த இடத்துல உங்களை உறவினர்களோ நண்பர்களோ உதவி செய்யக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்ற காரணத்தால் உங்களுடைய கவலை இல்லாமல் உங்களுடைய பணியை மேற்கொள்ளுங்க. கிடைக்கின்ற நேரத்தில் அளவிட உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைது ரிஷபராசி அன்பர்களுக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தேவையற்ற கொஞ்சம் குடும்ப செலவு தவிர்ப்பு நல்லது. உங்களுக்கு எந்த செலவு தேவை தேவை கொஞ்சம் தர வச்சு பார்த்துங்க. அது மாதிரி உங்கள் குடும்ப செலவை கொஞ்சம் பார்த்து செய்வது நல்லது. கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது உங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த கடைசி வா நாட்களில் கொஞ்சம் வாரத்தில் நெருப்படிகள்லாம் கொஞ்சம் பண நெருக்கெல்லாம் ஏற்படலாம், கொஞ்சம் பார்த்துங்க. கடுமையான உழைப்பெல்லாம் கொஞ்சம் போட வேண்டியிருக்கும். அதனால் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். மேலதிகாரிகள்லாம் கொஞ்சம் வாக்குவாதம் செய்யாமல் கொஞ்சம் அமைதியாக இருப்பது உங்களுக்கு சிறப்பு. முதல்ல ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆவணி மாதம் சிறப்பான மாதமாக தான் அமைகிறது. அதே சமயத்தில் பரிகாரம் பார்த்தா கொஞ்சம் மாலையில் கொஞ்சம் கன்சஸ் படிங்க, கொஞ்சம் ராமஜெயம் சொல்லுங்கள். ஏதாவது கோயிலுக்கு போய்ட்டு வெள்ளிக்கிழமை சாமிக்கிட்ட வந்தாலும் உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியும் அமைதியும் கண்டிப்பாக கிடைப்பது உங்களுக்கு. உங்களுடைய சந்தோஷம் பார்த்தோன்னா ஆவணி ஒன்றாந்தேதி சாயங்காலத்துலேருந்து மீண்டும் இருபத்தி ஆறாந்தேதி இருபத்தெட்டு வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷமும் சந்தோஷம் நாட்களில் தினங்களில் முக்கியமான மொழியில் கொஞ்சம் தள்ளி போடுவது சிறப்பு. மற்றபடி ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஆவணி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமையல எந்த விதமான மாற்று கருத்தில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.